Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாட்களில முரட்டாட்டமான இருதயத்தை குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முரட்டாட்டம் உள்ள இருதயத்தை எப்படி அறிந்து கொள்றது? நம்ம நேற்று பார்த்தோம், கீழ்ப்படியாமை என்கிற குணம் இருக்குமானால் அது நமக்குள்ளே முரட்டாட்டத்தை கொண்டு வருகிறது என்பதை நாங்கள் நம்ம அறிந்து கொண்டோம். இன்றைக்கு ஆண்டவர் அதே காரியத்தை வைத்து ஆண்டவர் நம்ம இடத்துல பேச போகிறார். என்ன? சவுல் அமலேக்கியரை முறியடிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொன்னதை அவன் முழுமையாய் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியல. அப்போ முதலாவது காரியம் கீழ்ப்படியாமையை குறித்து பார்த்தோம். இன்னைக்கு இரண்டாவது காரியத்தை கர்த்தர் உணர்த்துகிறார். முரட்டாட்டமான இருதயம் இருக்கும்னா நம்ம கிட்ட என்ன கேரக்டர் இருக்கும்? அதற்கு ஆதாரமாய் பதினான்காவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். அதற்கு சாமுவேல் என்ன சொல்றாரு? அப்படியானால் என் காதுகளில் விழுகிற ஆடுகளின் சத்தமும் எனக்கு கேட்கிற மாடுகளின் சத்தமும் என்ன என்றான். இங்க சவுல் இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் சங்கரிக்க சொல்லுகிறார். ஆனால் அவன் கொடுத்தவைகளை கொண்டு வருகிறான். கொண்டு வந்தது மட்டுமல்ல, அவன் அதை மறைத்து வைக்கிறான். அது சாமுவேல் இடத்துல அவன் சொல்லவில்லை. ஆனால் கர்த்தர் அவனிடத்துல சொல்லுகிறார் என்னன்னா, இங்கே சவுல் வந்து அநேக காரியங்களை பண்றாங்க. அப்போ சாமுவேல் சொல்றாரு, அப்பா நான் கேட்கிற ஆடுகளின் சத்தம் என்ன, மாடுகளின் சத்தம் என்ன? உடனே அவர் ஒரு பொய்யை சொல்வாரு. இப்போ முதலாவது காரியம் என்னன்னா, மறைக்கிற ஒரு குணம் தானா வந்துரும். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? கீழ்ப்படியாமையை குறிச்சு பார்த்தோம். ரெண்டாவது, தப்பு செஞ்சுட்டு அதை மறைக்கிற ஒரு குணம் தானா நமக்குள்ள வந்துரும். ஏன்னா நம்ம செய்யறது தப்புன்னே தெரிஞ்சுதானே நம்ம செய்யறோம். சோ மறைக்கிற ஒரு குணம் வரும். அவன் சாமுவேல் இடத்துல அதை மறைக்கிறான், ஆனால் கர்த்தர் அதை வெளிப்படுத்துகிறார். இன்னைக்கு நம்மளிடத்துல ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சுட்டு நம்ம மறைக்கிற குணம் இருக்குதா? யோசிச்சு பாருங்களேன். சிரிக்கிறோம்ல, நிறைய கணவன் இடத்துல மறைச்சிரோம், நிறைய கட்டின மனைவி கிட்ட மறைச்சிடுறோம், நிறைய நம்மளுடைய பிள்ளைங்க கிட்ட மறைச்சிடுறோம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மறைக்கிற குணம் இருந்ததுன்னா நமக்குள்ள முரட்டாட்டமான இருதயம் தான் இருக்குதான். இன்னைக்கு ஆண்டவரிடத்துல நம்ம கேட்கலாமா? ஆண்டவரே எனக்கு அது வேண்டாம்ப்பா, அப்ப எனக்குள்ள அந்த முரட்டாட்டமான இருதயம் தான்ப்பா இருக்குது, என்னை தயவாய் மன்னிங்க சொல்லி ஆண்டவரிடத்துல நம்ம கேட்கலாமா? மறைக்கிற குணம் வேணாங்க, உண்மையுள்ளவங்களா இருப்போமே. உண்மையுள்ள இருதயம் நமக்குள்ளே இருக்குமானால் இப்படி மறைக்கிற காரியங்கள் நமக்குள்ளே இருக்காது. ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்போம். ஏன்னா கர்த்தருக்கு எ கர்த்தர் இடத்துல எதையுமே மறைக்க முடியாதுங்க. நீங்க வேணான்னா உங்க அப்பா அம்மாவை ஏமாத்திடலாங்க, உங்க கணவனை ஏமாத்திடலாம், உங்க மனைவியை ஏமாத்திடலாம், உங்க பிள்ளைகளை ஏமாத்திடலாம், உங்க பாஸை ஏமாத்தி திருட்டு கணக்கு போடலாம். ஆனா என் கர்த்தருடைய கண்ணுக்கு முன்னாடி நீங்க மறையவே முடியாது. இன்னைக்கு ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, உம்மிடத்துல நாங்க நிறைய காரியங்களை மறைக்கிறது உண்டு, உண்மைத்துவம் எங்க கிட்ட இல்லை, எங்களை நீங்க மன்னிங்க சொல்லி ஆண்டவர் இடத்துல கேட்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? சவுல் மறைத்ததை போல அநேக காரியங்களை நாங்கள் மறைக்கிறது உண்டு.
அநேக காரியங்களை நாங்க மறைச்சிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நம்பி கொடுத்திருக்கிற குடும்பத்துக்கு நாங்க மறைச்சது உண்டு, எங்களை நம்பி கொடுத்திருக்கிற கணவன் இடத்துல மனை மறைத்தது உண்டு, மனைவி இடத்துல மறைத்தது உண்டு, பிள்ளைகள் இடத்துல மறைத்தது உண்டு, பெற்றோர்கள் இடத்துல மறைத்தது உண்டு. தயவாய் மன்னிங்க. அந்த மறைக்கிற குணம் எங்களுக்கு வேணாப்பா. உண்மையுள்ள இருதயம் எங்களுக்குள்ளே இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, இந்த முரட்டாட்ட இருதயம் இருந்தா கீழ்ப்படியாமை வரும், அடுத்தது மறைக்கிற குணம் வரும்னு சொல்லிட்டு நாங்க பாக்குறோமே. அப்பா எங்களுக்கு வேண்டாம்ப்பா, எங்களை நீங்க சரி பண்ணுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இதனால சவுலுடைய ராஜ்யபாரத்தை அவன் இழக்க வேண்டியதாய் மாறினதே. எங்களை நம்பி நீங்க கொடுத்திருக்கிற பொறுப்புல இருந்து நாங்க கீழே இறங்க வேண்டியதாய் இருக்குமே. எங்களை தயவாய் மன்னிங்க அப்பா. நீங்க நல்லவன் சொல்லிட்டு எங்களை நீங்க நியமித்து இந்த பொறுப்பை நீங்க கொடுத்திருக்கீங்க. அதை நாங்கள் கெடுத்து போடாதபடிக்கு, அதை ஆண்டவரே துர்வாசனையை நாங்க வீச செய்திராதபடிக்கு, துர்நாற்றத்தை வீச செய்திராதபடிக்கு ஆண்டவரே நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்க இருதயத்தை மாற்றுங்க. உமக்கு முன்பாக உண்மையாயும் மற்றவர்களுக்கு முன்பாகவும் உண்மையாகவும் நடக்கிற ஒரு இருதயத்தை நீர் எங்களுக்கு தாங்க. உண்மையுள்ளவர்களை நீர் விரும்புகிறீர். உண்மையான குணங்களோடு எங்களை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. காலை எழுந்து கொள்ளும் போது ஆண்டவரே ஒரு உண்மையுள்ள மனுஷனாய் மனுஷியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க எழுப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்க இருதயத்தை நீங்க மாற்றுங்க, காயங்களை கட்டுங்க. மறைக்கிற அந்த குணங்கள் மறைவதாக இயேசுவின் நாமத்தினால நீரே எங்களை பொறுப்படுத்தி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.